ஏழுவர
டேய், வரங்களை பெற்று விட்டேன்.
இந்த சந்தோஷமான செய்தியை
என் தம்பி பூபாலகன் சொல்ல போகிறேன்.
எங்கடா என் தம்பி போல கண்ணாடி
ஐயோ கவலைப்படாதீங்க ஐயா,
என்னடா என் தம்பி? டேய், சந்தோஷமாக இருக்கிறேன்.
சாவுக்கு போய் வர.
சாவு போயறியா?
ஆ எங்க ஆயா வயசுக்கு வரத்த பார்த்துட்டு எங்க அம்மா செத்துட்டாங்க.
யாரா சத்தது? இது புது கதையா இருக்குதா? ஒண்ணுமே பண்ண மாட்டா குழம்புல அப்படியே. டேய், எப்படி அது?
ஆ
எப்படி சொல்ல எனக்கு புரியல எனக்கு.
எங்க எங்க ஆயா வயசுக்கு வரத்த பார்த்து எங்க அம்மா செத்துட்டாங்க.
வாயா எப்படி எனக்கு தெரியலடா சொல்றான்.
சாவுக்கு எடுக்க போய் வரேன் நான்.
எழுந்து எழுந்துடா.
அடிக்காத கேட்டா சொல்றேன், நான் நொந்து நூலா வந்துக்கிறேன் ஐயா.
நொந்து நூலா வந்துக்கிறியா?
காடா துணிலாம் கேட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
எது காலத்து
ஏய்
என்ன என்ன? டேய், இந்த ஆடை என் தம்பியானது.
ஏன்டா அடே
டேய், இந்த ஆடை என் தம்பியானது.
அந்த ஹாஸ்பிட்டல் என்ன தானே எரிக்க சொன்னீங்க, ஏன்டா எத்தாங்க
எங்க
எதடா?
ஆலியா அரக்கு என்னத்துக்கு ரொம்ப
டேய் டேய் டேய், வாங்க. என்ன என்னடா எதுக்கு சொல்றேன், கொதிக்க சொல்றேன், என்னடா இது?
இங்க வாங்க.
எது என் தம்பியோ? என் தம்பியை பார்க்க விட்டனா?
என்னடா இது, என்னடா இது, ஏன் குத்தம் அமிச்சாங்களா என்ன?
ஏன் கத்தத?
எதுக்கு முப்பது கும்புறதுக்கா?
என்னடா சொல்ற?
ஐயா அவன் ஒரு தொத்து வா முண்டம்.
இவன் தொத்துவாய், நீ நல்ல வாய் தானே?
ஆ
நீ விளக்கமா சொல்லு.
எங்க என் தம்பி?
நானு உங்க தம்பி
ம், தவச்சாலையை சுற்றி சுற்றி காவல் புரிந்தீர்களே, நீ ஒருவன் வந்து விட்டாய்.
எங்கடா என் தம்பி?
அதாங்க உங்க தம்பி போனோமா
ம்
போனோமா?
தவச்சாலையை சுற்றி காவல் புரிந்தாமா? சொல்றோம்.
சொல்றேன். உண்மைய சொன்னா என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ? தம்பி மேல மயிரை வச்சு உயிரே வச்சுக்கிறானே.
என்ன அழுகுறாங்க?
அந்த பையன் மட்டும் எதுக்கு உக்காந்துங்குது?
ஏய்,
இரு அவனை மாட்டி விடலாம். ஐயா
சொல்ல சொல்ல அவன.
நீங்க தபத்தில் அமர்ந்து இருந்தீங்களா?
தவச்சில வந்த பொழுது
இதே மாதிரி தான் உன் தம்பி கூட பேசினாரு. அவனை இட்டு போய் சேர்த்துட்டோம்.
டேய் டேய், என் தம்பி எப்படிப்பட்டவன்?
அடுத்தது நீ தான், அடுத்தது நீ தான் ஐயா.
பதினாறாயிரம் யானை பலம் படைத்தவன்.
கடலின் ஆழத்தை எப்படி காலையில கொண்டா?
கடையில கலக்க மாட்டாரு, பின்னாடி போய் பாரு. இப்போ பவுடரை கலச்சிட்டு ஈஸ்வரன் ஊத்தி கலக்கிக்கிறாரு குளிர்ற.
ஆமா.
என்ன சிரிக்கிற?
பாண்டிச்சேரி வேற போய் வந்தாரா நேத்து?
அப்படியா?
அன்னைக்கு வாங்கின்னு வரேன்னா சொன்னதோடு சேர்ந்தான்.
தொல்லை தாங்க முடியல.
சரி, பிறகு என்னானது?
ஐயா, நீங்க தபத்திலே அமர்ந்து கொண்டிருந்தீர்கள்.
ஆமாண்டா.
உங்கள் தபத்தை கெடுப்பதற்காக அந்த தேவலோக மாதர்கள் வந்தார்கள்.
தேவலோக மாதர்களா?
என்ன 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 என்ன?
தேங்காய் அண்ணு, மல்லாட்டண்ணு, வேப்பண்ணு,
ஏடா இது
சகுனம் சகுனம்
பார்த்து கொண்டு சும்மா இருந்தீர்களா?
இல்ல ஐயா, அவரை அடிக்கலாம் என்று அரண்மனைக்கு ஓடினேன்.
என்ன செய்தீர்கள்?
இதான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன் நான்.
விட்டீர்களா அந்த பெண்களை?
ஐயா, நான் அரண்மனைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் உன் தம்பி கூட இருந்து அவன் தான் பார்த்தான். கேளு,
இவன் தானா?
வருவாரா கம்முன்னு உக்காந்துக்கின்னு இருப்பான்.
ஏய், அவன் போயிட்டானா?
நம்ம மட்டும் ஏம்மா சொல்லிட்டு உத வாங்கணும்?
என் தம்பியோட நீ தானே இருந்தாய்?
என்ன அவன் மட்டும் பணம் வாங்கி போல
எங்க என் தம்பி?
நம்மள மட்டும் மாட்டி விடுறாமா அவன்.
பாதியிலே முடிச்சுட்டு அவன் மிச்சத்தை நீ சொல்லிடுறியா? எங்க என் தம்பி? அவனுக்கு தெரியாதா?
பா அ பா பா
டேய்
என்னம்மா வந்த ஒரு வருஷமா அந்த பே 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 தாமா சொல்லிக்கிறான்.
பா பா
டேய், என் பே பேனா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ.
அ பா
டேய்,
ஐயா பே பே பே.
ஒழுங்கா சொல்லு, எங்க என் தம்பி?
பா அ பா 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 அ பா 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 ஆ பா ஆ பா பா
பாபா
எப்படி
பாபா பாபா பாபா
ஆ பா பா ஆ ஆ பா பா
பா பா பா பா.
பாபா பாபா.
ஆ. என்னடா சரி தம்பி பண்ணுங்கப்பா. நீங்க பண்ணுங்க. நான்
என்னப்பா சொல்லிட்டானா?
பா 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 ஆ பா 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 ஆ பா ஆ பா.
பா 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 பா.
அவன் தான் ஊமன்னா நீ கூட ஊமா.
ஏய், அது மாதிரி பேசுனா உனக்கு புரியும்.
ப ப ப ப ப ப ப ப ப.
வாங்க.
ஐயா,
மச்சான் பயப்படாத சொல்லு.
தபத்தை கெடுக்க வந்த தேவலோக மாதர்களை சிறப்பிடிக்க வேண்டும் என்று
பயப்படாத பயப்படாத நாங்கிறேன்.
என்று
புறப்பட்டார் தேவ உலகம்.
தேவ உலகம்.
நீ சிரிக்காத சூத்து வயல
தேவலோக புறப்பட்ட நேரத்திலே தேவருக்கெல்லாம் தலைவர்
ம்
தேவேந்திரன்
தேவ இந்திரன்.
சந்தித்தீர்கள் அவனை?
நீண்ட நாட்களாக தேவேந்திரனுக்கும் நமக்கும் பகை.
பகைடா.
அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ம்
உன் உன் தம்பி வாழை எடுக்க
விடக்கூடாது அவனை.
டேய், என் தம்பி பூபாலகண்டன் அந்த தேவ இந்திரனை அப்படியே தூக்கி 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 அடிச்சிருப்பானே.
என்னங்க
அப்படியே தூக்கி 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 அடிச்சிருப்பானே.
தூக்குனாரு. அங்க இலையில தான் தூக்குனாரு. இலையில
அவன் மட்டும் தான் இலையில தூக்குறானா?
கோழிக்கறி அதிகமா சாப்பிடாதுன்னு யானை வழியில இருந்து வாரி வைக்கிறார்
அதிகமா நீ சாப்பிடக்கூடாதுன்னு
ஐயா.
சொல்ற
அந்த தேவேந்திரன் வாழை எடுக்க, உன் தம்பி வாழை எடுக்க
செத்தான தேவேந்திரன்.
நான் சும்மா இருப்பனா?
என்ன பண்ண?
இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. அவர்களே வாளை எடுத்தார்கள் என்றால் எடுத்த புஜங்களை புஜங்களை குத்திட அந்த தேவேந்திரன் செவுளு
துடிக்கிறது உனது புச்சங்கள்.
செவுலுக்கு செவுலு மேலே குத்தியா? யாரா?
தேவேந்திரன்
சபாஷ், பாராட்டுகிறேன், நான் பாராட்டுகிறேன்.
உன் அறிவு திறனை
இப்ப ஆட்டாத, காலையில வேன்ல போக சொல்ல பக்கத்துல உக்கார வச்சு பாராட்டும் போ ஐயான்னு சொல்றேன் நானு.
பிறகு என்னது?
ஐயா
சொல்றோம்.
உன் தம்பிக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு.
தண்ணி குத்தியா?
தண்ணி எடுத்து ஆடுறேன்னு நான் போயிட்டேன்.
தண்ணி எடுத்து நீ போயிட்ட.
மீதிலாம் அவன் தான் பார்த்தான் கேளு.
டேய், தண்ணி எடுத்து வர அவன் சென்று விட்டான்.
இன்னும் அந்த பேபானா விடாதன்ற நான்.
தேங்காய் சோறு கீழே விழுந்துரும்.
என்ன
நான் வாய்
என்ன ஆடு என்ன ஓயா?
எஜமா எஜமா அது என்ன தெரியல எஜமா. கண்டு ஆமா,
தண்ணி எடுத்து வர அவன் சென்று விட்டான்.
எதுல விட்டுன்னு கேக்குறியா?
எதுல விட்டா?
விட்டதுலயே தான் விட்டுக்கிறேன் நான்.
உன்னமா அதுல தான் விட்டுங்கிறா.
மாட்டி எதுவும் கிடைக்கலப்பா, அதுலயே தான்.
அருகாமையில் நீ தானே இருந்தாய். எங்க என் தம்பி?
அதாங்க நான் தான் இருந்தேன்.
ம்
இருந்தனா தா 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 அதா ப தா பா அதபா அதபதா அதபா அதபா அதபதா அதபதா அத அதபதா அதபதா அதபதா.
இருந்தனா? தாத்தா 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 போறோம். அடுத்த மாசம் தான் போக போறோம். அப்பத்தா ஏய், என்ன தாத்தா போறோம் காட்டேரி நீங்கிறங்கடி. ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு, எழுந்துரு.
என்னடி பேசுறான் அவன்?
என்ன மொழி இது?
அவன் சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லைன்னு வச்சுக்க. இந்த ஒரு கம்யூனிட்டி உக்காந்து கேட்டு
கேக்குறதுக்கு சரி, இதை பார்க்கட்டும். எங்க தம்பி?
ஓ இருப்பா,
டேய் தம்பி பூபால கண்டா, டேய்
இருப்பா.
வருவா வருவா வா.
ஐயோ, இதுக்கப்புறம் கனவுல வந்தா தான் வருமானம்.
ஐயோ கனவுலையா? என்ன சொல்ற?
ஐயா, தேவ உலகம் புறப்பட்ட உங்கள் தம்பி தேவ இந்திரனுக்கும் உன் தம்பிக்கும் போர் ஏற்பட்டது.
அந்த போரிலே யார் மாட்டது?
மாண்டது யார்?
தேவேந்திரன் தானே
பலமிக உனது தம்பி, பராக்கிரமான தம்பி, உன் தம்பி பூபால கண்ணன் தேவலோகம் புறப்பட்டு அந்த தேவேந்திரனுக்கும் உன் தம்பிக்கும் போரிலே
பூபால கண்டு தேவையை தம்பிக்கு அது போர் நடந்தது.
செத்தான தேவேந்திரன்
அந்த எல்லாம் அந்த ஒரு வார்த்தையில தான் நிக்குது ஐயா.
சொல்றா எங்கடா
அந்த தேவேந்திரனை பழி வாங்கலாம் என்று உன் அருமை தம்பி, உன் செல்ல தம்பி, உன் பாச தம்பி, உன் அருமை தம்பி, வலது கரமான தம்பி பூபாலு கண்ணன் தேவலோகத்தில
தம்பி? வலதுகரமான என் தம்பி பூபால கண்டன்
தேவலோகத்தில்
தேவேந்திரன் கையில இருக்கக்கூடிய அந்த வஜ்ராயத்தை எடுக்கும், உன் தம்பி வாழை எடுக்கும், சண்டை ஏற்பட்டது.
எடுக்க எடுக்க
செத்தான தேவேந்திரன்.
செத்துட்டாண்டா உன் தம்பி.
ஐயோ ஐயோ என் தம்பி அந்த தேவேந்திர கரத்தால் என் தம்பி மாட்டு மடிந்து விட்டானா தம்பி?
தலை வலிக்குதா? அமுதாண்டி ஸ்ட்ராங் தேய்ச்சிக்கோ.
உன்னை எப்படியெல்லாம் வளர்த்து வந்ததே பார்ப்பது தோல்பது என் கண்ணே. வலது கரமான என் தம்பி இருந்து விட்டாரே.
ஐயோ மார்கண்டையா, தாயை வீழ்ச்சி தனியாய்க்கா.
டேய்
இருந்து விட்டா நாடு என்ன சிரிக்கிறீங்க?
ஐயா
ஏய், என் தம்பியை கொண்டு அந்த தேவேந்திரன் விடலாமா?
இங்க வாங்க.
என்ன?
பக்கத்து வீட்டுல இட்லி வடை கேசரி எல்லாம் கொடுக்குறாங்க. கேட்டேன் என்னன்னு,
எதுக்கு
அவங்க தம்பி அவங்க வீட்டுல செத்துட்டாங்களா, திதிக்கு படுக்கிறாங்களா, எல்லாருக்கும் கொடுப்பாங்களா?
இப்ப நான் எப்ப படிப்புன்னு கேக்குறேன்?
உன் தம்பி செத்தாரு எப்ப கொடுப்பாங்க?
டேய்
விட மாட்டேன் அந்த தேவேந்திரனை. டேய், இந்த இக மத்தியில் எவர்கள் நிகர் இல்லை என்று சொல்லி இந்த இக மத்தியில் எவர்கள் நிகர் இல்லை.
ஆண்டவா, நான் தான் ஏகாலி சின்ன வண்ணார குலத்தில பிறந்தாலும் இந்த ஊரு துணியை தோச்சே என் உடம்பு எலும்பு தோலுமா போச்சு. ஊரு சாப்பாடு வீட்டுல சாப்பிட்றது கிடையாது. அதனால ஊர் சோறு துண்டுறதுனால உருளைக்கிழங்கு ஆட்டங்கிறேன். உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறேன், சீக்கிரமா வீங்கி வெடிச்சு செத்துருவேன், கவலைப்படாத. கடவுளே ஆண்டவா, ஐயோ ஐயோ, இந்த ஆண்டு மாசி மாதம் முதல்ல உனக்கு வந்து நாடகம் ஆடுற வேம்புலி அம்மா, அடுத்த நாடகம் உனக்காகத்தான் இருக்கணும்.
சாப்பாடுறா எனக்கு ஆப்பு.
நான் படுற கஷ்டம் கூட ஒரு பொண்டாட்டியை கட்டலான்னு முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டினேன். அவ கொசு கட்சியே செத்து போட்டா. அவ தான் கொசு கட்சி செத்தான்னு ரெண்டாவது கடப்பாக்கத்துல கட்டினேன்.
டேய் நடப்பாங்கம்மா
கற்பகம் கற்பகம்
கற்பகம் கொசு கட்சி செத்துட்டாங்களா?
செத்துட்டாங்க, விட்டுடுங்க. ரெண்டாவது ஒரு பொண்டாட்டியை கட்டினேன். அவ ஈ கட்சியே செத்து போட்டா.
ஈ கட்சியா?
மூணாம் தாரம் கஞ்சி தண்ணி வாப்பான்னு என் அண்ணன் வீட்டு பொண்ணு,
அண்ணன் பொண்ணியா?
அண்ணன் வீட்டு பொண்ணுக்கு புரண்டான்.
ஆ
தேவடியா முண்டை அந்த எதுக்கு கட்டணும்னு தெரியல. நான் என்ன சிரிக்கிறீங்களே? என் குடும்பம் நான் வெளியே சொன்ன வெக்கம். அவளை கட்டி அந்த என்ன சுகத்தை கண்டேன் நான். ஆட்டம் ஆயிட்டு பையன் எடுத்து போய் நான் வீட்டில் வைக்கிறது, அவ பேக் மாட்டிக்கின்னு எஸ் போட்டு வேலைக்கு போயிருது. அவ ஆறு மணிக்கு எடுத்து அந்த பையன் வீட்டில் வைப்பா, நான் பேக் மாட்டிக்கின்னு கூத்துக்கு போயிட்டு வரேன்டியே. இப்படியாத்தான் நடந்துங்குது. இன்னைக்கு வரட்டும், ஒன்று அவ இருக்கணும், இல்லை இந்த ஊரில் நான் இருக்கணும். நான் அடிக்கிற அடியில் அம்மாவை ஆத்தா வீட்டுக்கு ஓடணும், இல்லைன்னா நான் ஏன் ஆத்தா வீட்டுக்கு ஓடணும். எனக்கு கோபம் வந்தால் மானாங்கினியே அடிச்சு போடுவேன். யாருன்னா என் பொண்டாட்டி அடிக்க சொல்ல மடக்கி பாருங்க. வணக்கம் அண்ணாத,
டேய் ஆறானாதா அண்ணாத்த.
உன்னை மாடி கட்டி வச்சுக்கிறேன், உன்னை யாருன்னா அண்ணாதன்னு கேட்பாங்க. அண்ணாத்த நம்ம சம்சாரம் வந்தா
டேய் நம்ம சம்சாரம்னா உனக்கு எனக்கு சம்சாரமா?
ஒரு அன்பால வார்த்தை பேசி அனுப்புங்க.
ஆ ஆ.
அதுதான் போய்
டேய் வாத்து வாத்து மேய்க்க போறியா?
இன்னைக்கு இன்னைக்கு வரட்டும். அடிக்கிற அடியில உங்க அம்மால ஆத்தா வீட்டுக்கு அவுத்துக்கு ஓடுற பாரு.
பருத்தி எடுக்க இழி
என்ன பல நாளா பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ.
முடித்தா.
நான் உன்னை மட்டும் நாளும்
ஓடித்தா வந்து இருப்பி, நான் உன்னை மட்டும் பார்த்திருப்பேன்.
ஓ மச்சான், மச்சான், இந்த பாவி எங்கத்தான் போனா எங்கத்தான் வந்தான் தெரியல. காலையில போனா குதிரை ஓட்டு, இன்னும் ஆளை காணோம். அத ஒருத்தர் பெட்டிக்கார போட்டு அவனை கேட்டு பார்ப்போம். ஓ பெட்டிக்காரே,
ஆ, பெட்டிக்காரு
பெட்டிக்காரே, எங்க வீட்டு கீரை பாத்தியா?
சொல்லுமா. ஏய், கீரை வேலையா?
ஐயா நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ எல்லாத்தையுமே கம்முனு.
ஆ, உங்க வீட்டுக்காரா காலையில துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்டு இந்த பக்கம் தான் போனான்.
ஆ,
ஆத்தங்கரைக்கா.
அந்த பாவி எங்கத்தான் போறான் எங்கத்தான் வரான்னு தெரியல.
தேவடியா முண்டை.
ஆ ஆ
டெய்லி போறான் துணி மூட்டை எடுத்துக்கின்னு.
ஆ ஆ
அவன் போய் பாக்குறதே தெரியுது. அவன் ஆளை காணும், ஊரு காணும், பேரு காணும். அந்த பாவி எங்கத்தான் போறான்னு தெரியல.
ஒத்தையடி பாதை போகுது பாரு, அந்த பக்கம் தான் நொண்டி கழுதி ஓட்டிக்கிட்டு இந்த பக்கம் தான் போனான்.
ஐயா அவரை பார்த்தனா?
ஆ ஆ
ஐயா அவரை பார்த்தன என் சம்சாரம் வந்து போச்சுன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
இந்த அழகான நேரத்திலே முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன்,
ஆ சொல்றாங்க பாருப்பா.
முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன் ஐயா அவர்கள் இந்த பருத்தி எடுக்கையிலே பாட்டுக்காக ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். நூறு ரூபாய் கொடுத்த கன்னியப்பன் ஐயா அவர்கள் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அதோ ஒரு பாறை தெரியுது. அந்த பாறை மேல ஏறி என் மச்சானை கூப்பிட்டு பாக்குறேன். ஓ மச்சான், ஓ மச்சான், மச்சான்,
எவ்வளோ முண்டை வயிற்றுக்கு நாடி துண்டுற பீ அடி துண்டுற
ஐயோ மச்சான், எங்க மச்சான் போயிருந்தீங்க? அட பாவி, உன்னை எங்கெங்கெல்லாம் தேடி பாக்குறது.
எப்படியா முண்டை பொட்டு வைக்கிற விதமும்
அட பாவி
புடவை கட்டுற விதமும் உன் பின்னாடி வளர்ற விதமும் எத்தனை நாளா நடக்குது. உம்மால யாருன்னா மடக்கி பாருங்க இப்போ. எப்படியா முண்டையாய் எங்கடி போன? உம்மால எங்க போன?
மச்சான், உன்னை தேடிதான் மச்சான் நான் வந்தேன்.
ஏய் ஏரிக்கர மேல எதிர் விட்ட பையன்கிட்ட என்னென்ன பேசி?
ஐயோ அட பாவி, அட பாவி,
ஏரிக்கர மேல எதிர்விட்டு பையன்கிட்ட என்னன்னு பேசிருந்த சொல்லு சொல்லு.
அட பாவி, ஐயோ அட பாவி,
ஏரிக்கர மேல ஏரிக்கர மேல ஏரிக்கர மேல எதிர் விட்ட பையன்கிட்ட என்னென்ன பேசி? சொல்லு சொல்லு சொல்லு.
பாவி மச்சான், உன்னை விட்டா எனக்கு யாரு மச்சான் தெரியும்?
அடிக்கடி வரைகின்ற நேரமா காத்திருப்ப என்ன நேரம்?
வர நேரமா நான் காத்திருப்பது நேரமா?
ஐயோ அம்மா, பாவி வாங்களே. ஐயோ பாட்டி, ஓடியா பாட்டி, அட பாவி, ஐயோ அட பாவி, ஐயோ ஐயோ அட பாவி, ஐயோ அம்மா, ஐயோ அட பாவி, ஐயோ அடிக்கிறானே, ஐயோ வர வாங்களே, என்ன சாவடிக்கிறானே, அட பாவி, ஐயோ அம்மா, அட பாவி, உன்னை வாருவ வெயில வைக்கும். அட பாவி, ஐயோ அடிக்கிறானே அம்மா,
உம்மால குமிரி கடாய் செம்பர்.
ஐயோ இடுப்புல போச்சு.
நான் கை அவன் மேல பட்டு இருக்குமான்னு பாரு. எப்படியா முண்டை ஊரை ஒன்னா கூட்டுறாப்பா. ஏய் வாடி
பாவி, நீ அடிச்ச சாவடிச்சு விட நான் வரமாட்டேன்டா, வரமாட்டேன்டா.
உம்மால வாடி, அங்கே நின்னு பேசு.
ஐயோ அட பாவி, என்னை இப்படி போட்டு அடிக்கிறானே பாவிங்களை.
சாத்தி கடாய் சிறுவன் எப்படியா முண்டை
சக்காலத்தி ஒத்தனை கேக்குறீங்களா?
யாரு ஊட்ட நாடகம் பாரு, இது மாதிரி போடும் மனமேனு நான் குமிரி கடுக்கிறேன். ஏய்
நான் வரவே மாட்டேன்டா.
என் தாலிக்கார அவத்து குத்து போடி எப்படியா?
டேய் உன் தாலி, ஐயோ உன் தாலிய, உன் தாலிய ஓட்டா.
ஒடேந்தா குத்துது, உக்காந்தா குத்துது, குத்தோ குத்தன்னு குத்துதுடா பாவி.
அது குத்துறதுக்கு தாண்டி கட்டுறது எங்க வாடிய.
டேய், உன் தாலி வேணா ஒண்ணு வேணாதா புடி. நான் போறேன், ஆத்தா வீட்டுக்கு போறேன். புடி தாலி. இந்த புள்ளனை கட்டி நான் என்ன சோகத்தை கண்ட இவன். இவனுக்கு படுக்க தெரியுதா, எழுந்துக்கிட்டதா, உட்காரு தெரியுதா? டேய் புள்ள பையா, என்னடா தெரியுது உனக்கு? ஆ,
அவள் தான் இடம் தான் இடம் விட்டு நம்ம பேசலாம்.
அவன் மூஞ்சி அவனை பாரு, மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி அவனை கட்டி நான் ஏதாச்சும் சோகத்தை கண்டு.
எவன் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு வருவான்னு பேசிக்கிறார் பழகுது.
ஏய் மாப்பிள, ஏய் நான் மஞ்சா தாலி எங்கடா தட்டு பாய்து? அடா பாய், எங்கடா கொடுக்கடா நினைக்கிறான்.
டேய்
ஏய் எங்கடா நேரம் மயா
எவன் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு வருவான்னு உக்காந்துக்கிறப்ப
ஆ அடா பாய், கொத்தா தாட்டி
நான் மாதிரி ஆளு நீ.
அடா பாய்ங்க, கூத்தாடா நீங்க
டேய், அட பாவி, டேய், எனக்கு கத்துக்கணும் முடியலடா.
கொத்தாந்தீங்க. எனக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு வாங்கிட்டு போடுறா நீங்க. டேய் என்னடா கூத்தாடுறீங்க?
ஐயா, அந்த ஆளை சமையலே போறாங்க கம்முனு.
இப்போ தானே ஆடுறீங்க நீங்க, சேலஞ்சு ஆடுறீங்க. என்ன கூத்தாடா நீங்க?
டேய்
டேய் ஒன்னா ரெண்டா நாற்பத்தி ரெண்டாயிரம் சும்மா சொல்லு. இப்ப ஆடா போறா கூத்து.
டேய், நான் என் ஆத்தா வீட்டுக்கு போறேன்டா, செட் ஆகாதுடா இது.
ஏய் போட்டு போடுறா. என்ன கொத்த மாட்டாட்டிக்கிறியா? எங்க ஊருக்கு அந்த இதுவா நாற்பத்தி ரெண்டாயிரம். நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட மாட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க, வாய்க்கு சந்தோஷம். போடு தள்ளு.
ஓ மச்சான்,
ஏய் போடு, ஏய் போடு, ஏய் போட்டு தள்ளு. என்ன சரியா போட்டு தள்ளுறா.
நல்லாண்டாப்பா ஆளு.
ஆ இரு,
என்ன ஏசின்னு தெரியல உள்ள.
என்ன அவன் நாற்பத்தி ரெண்டு ஆ எங்க அடிக்க மாட்டாங்க, நீ கட்டி பூச்சி மாதிரி பாரு.
தெரிஞ்சுட்டு வீட்டுக்கு போ. பொண்டாட்டி தொடப்பு கட்டி எடுத்து வைக்கிறாளாம் போ.
மச்சான், மச்சான்.
ஏய் ஆட்டிங்க மாமா. ஏய் நான் தான் சொல்றேன். என்ன என்ன பண்ணுவ?
ஏம்மா ஏம்மா இருப்பா
இரு. நாற்பத்தி ரெண்டாயிரம் மயிறு பிடிக்கும் போறதுக்கு வந்து நான் வாங்கி போவான். ஒரு அளவு தான் பேசணும், ஒரு அளவு தான் பேசணும், ஒரு அளவு தான் பேசணும். நான் தான் சொன்னேன். நீ கேட்ப, நீ சோறு துண்டுற நான் பீ துண்டுறேனா? நீ சோறு துண்டுற நான் பீ துண்டுறேனா? ஆட்டார வரணும் புறம்போக்குங்களா? சூடு சோறணும் இல்லை எங்களுக்கு. நாட்டு கடையில வரல என்கிட்ட வச்சுக்காத வாத்தியாரா. நீ இந்த ஒரு ஊருக்கு தான் ராஜாவா இருப்ப. மூடிக்கணும் உட்காரு, மூடிக்கணும் உட்காரியா? ஐயோ மூடிக்கணும் உட்காரியா? கட்டண பள்ளி எகிரி போடும். டேய் யாராவது காட்டுற என் கட்டி இருக்குது என் பூலு. உங்ககிட்ட என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குதியா? மூடிக்கணும் போ. டேய் இங்க பார், ஸ்டேஷன்ல குடுத்துட்டு போடுவேன். திருவிழா நட டேய் போறா முடிக்கணும். மனமே பொறுத்து ஆடிக்கிறேன். யாரை கேட்கற?